ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள 102 தொகுதிகளில் பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். மக்களவைக்கு மூன்றாவது கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ள 94 தொகுதிகளுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது. பெங்களூரு குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக மேலும் இரண்டு பேரை தேசிய புலனாய்வு அமைப்பினர் கைது செய்துள்ளனர். தெற்காசிய நாடுகளில் நிலவும் பல்வேறு விஷயங்கள் குறித்து அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடன் ஜப்பான் மற்றும் பிலிப்பைன்ஸ் நாட்டு தலைவர்களுடன் ஆலோசனை நடத்தினார். ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கான முதற்கட்ட தேர்தல் நடைபெற இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் பல்வேறு கட்சிகளின் தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். 102 தொகுதிகளில் இந்த தேர்தல் நடைபெறுகிறது. பிஜேபியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி ராஜஸ்தான் மாநிலம் பார்மரில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுகிறார். தௌசாவில் நடைபெறும் பேரணியிலும் அவர் கலந்து கொள்கிறார். பிஜேபியின் மூத்த தலைவரும் பாதுகாப்புத்துறை அமைச்சருமான திரு ராஜ்நாத் சிங் உத்தரகாண்ட் மாநிலம் கார்ஹ்வால் மற்றும் குமாவோனில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். சமோலியில் நடைபெறும் பொதுக்கூட்டத்திலும் கலந்து கொண்டு திரு ராஜ்நாத் சிங் உரையாற்றுகிறார். பிஜேபியின் முன்னாள் தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு அமித் ஷா தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்றும் நாளையும் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். பிஜேபி வேட்பாளர்களுக்காக அக்கட்சியின் மூத்த தலைவரும் நிதியமைச்சருமான திருமதி நிர்மலா சீதாராமனும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வாக்கு சேகரிக்கிறார். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி கோயம்புத்தூரில் நடைபெறும் தேர்தல் பொதுக்கூட்டத்தில் இன்று உரையாற்றுகிறார். திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலினும் இந்த கூட்டத்தில் பங்கேற்கிறார். அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி சேலம் மற்றும் நாமக்கல்லில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், பாமக, தேமுதிக, நாம் தமிழர் கட்சிகளின் மூத்த தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். மக்களவைக்கு மூன்றாவது கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ள 94 தொகுதிகளுக்கான அறிவிக்கையை தேர்தல் ஆணையம் இன்று வெளியிட்டுள்ளது. இதன்படி 10 மாநிலங்கள் மற்றும் இரண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள 94 தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது. குஜராத்தில் 26 தொகுதிகளுக்கும், கர்நாடகாவில் 14 தொகுதிகளுக்கும், மகாராஷ்டிராவில் 11 தொகுதிகளுக்கும், உத்தரப்பிரதேசத்தில் 10 தொகுதிகளுக்கும், மத்திய பிரதேசத்தில் 8 தொகுதிகளுக்கும், சத்தீஸ்கரில் 7 தொகுதிகளுக்கும், பீகாரில் 5 தொகுதிகளுக்கும், அஸ்ஸாம் மற்றும் மேற்கு வங்கத்தில் தலா 4 தொகுதிகளுக்கும், கோவா, தாத்ரா நகர் ஹவேலி, டாமன் அண்ட் டையூ ஆகியவற்றில் தலா 2 தொகுதிகளுக்கும், ஜம்மு காஷ்மீரில் ஒரு தொகுதிக்கும் மே மாதம் 7ஆம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் வரும் 19ஆம் தேதி முடிவடைகிறது.
கடந்த 10 ஆண்டுகளில் ஊழலை ஒழிப்பதற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டதாக பிஜேபியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஹிந்தி நாளிதழுக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் ஊழலில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படுவதாக குறிப்பிட்டார். ஊழலில் ஈடுபடுவதால் மக்களுக்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் அது பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் அவர் தெரிவித்தார். 2014ஆம் ஆண்டு ஆட்சிப் பொறுப்பேற்றவுடன் ஊழலை ஒழிப்பதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை தமது அரசு எடுத்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். 10 கோடிக்கும் அதிகமான போலி பயனாளர்கள் நீக்கப்பட்டதாகவும் இதன் மூலம் அரசின் நிதி 2,75,000 கோடி ரூபாய் சேமிக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். மூன்றாவது முறையாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பதை எதிர்க்கட்சிகள் உணர்ந்துள்ளதாகவும் அதன் காரணமாக பல தலைவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபடாமல் ஒதுங்கியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். மக்களுக்கு அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளை தமது தலைமையிலான பிஜேபி அரசு கடந்த 10 ஆண்டுகளில் செயல்படுத்தியிருப்பதையும் திரு நரேந்திர மோடி சுட்டிக்காட்டினார். இனி தேர்தல் களம். தொகுதி வாரியாக எமது செய்தியாளர்கள் வழங்கும் இந்த பகுதியில் இன்று இடம்பெறுகிறது ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதி.
தமிழகத்தில் 39 மக்களவை தொகுதிகளில் 35வது தொகுதியாக ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி விளங்குகின்றது. விருதுநகர் மாவட்டத்தில் திருச்சுழி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கி, ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமநாதபுரம், திருவாடானை, பரமக்குடி மற்றும் முதுகுளத்தூர் என 4 சட்டமன்ற தொகுதிகளை இணைத்து மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. 6 சட்டமன்ற தொகுதிகளில் ஆண் வாக்காளர்கள் 7,97,012 பேரும், பெண் வாக்காளர்கள் 8,08,955 பேரும், மூன்றாம் பாலினத்தவர்கள் என 83 பேர் என மொத்தமாக 16,06,050 வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். இந்திய கூட்டணியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் சார்பில் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி ஏணி சின்னத்திலும், தேசிய ஜனநாயக கூட்டணியில் சார்பில் சுயேட்சையாக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் பலாப்பழ சின்னத்திலும், அதிமுக சார்பில் ஜெயபெருமாள் இரட்டை இலை சின்னத்திலும் என மொத்தம் 25 வேட்பாளர்கள் களம் காண்கின்றனர். 6 சட்டமன்ற தொகுதிகளில் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடாவை தடுக்க 33 தேர்தல் பறக்கும் படை குழு மற்றும் 34 நிலையான கண்காணிப்பு குழுக்கள் மூலம் கண்காணிக்கப்பட்டு உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்படும் பணம் மற்றும் பொருட்கள் கைப்பற்றப்பட்டு வருகின்றன. மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் பல்வேறு துறைகளின் சார்பில் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணிகள், போட்டிகள் என பல்வேறு நிகழ்ச்சிகள் மாவட்டம் முழுவதும் நடத்தப்பட்டு வருகின்றன. ராமநாதபுரத்திலிருந்து கார்த்திகேயன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
உரிமை கீதம் முழங்கிடு, நீ உலகம் போற்ற எழுந்திடு, உன் கைவிரல் தீட்டும் காவியம் ஒன்றை வரைந்திடு. எழுந்து வா வா, வாழும் வாழ்வை வெல்ல தீர்ப்பு சொல்ல கருப்பு மைய நெருப்பு ஆயுதம். திறந்து வா வா, ஒரு வாக்கு கூட விடுபடாமல் காக்கும் மக்கள் நாட்டின் பெருமிதம்.
பெங்களூரு குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக மேலும் 2 பேரை தேசிய புலனாய்வு அமைப்பினர் கைது செய்துள்ளனர். கடந்த மார்ச் மாதம் 1ஆம் தேதி பெங்களூருவில் உள்ள ராமேஸ்வரம் கஃபேயில் நிகழ்ந்த குண்டுவெடிப்பில் தொடர்புடையவராக கருதப்படும் முஷாவிர் உசேன் மற்றும் அப்துல் மதீன் அகமது ஆகிய இருவரை கொல்கத்தாவில் இன்று தேசிய புலனாய்வு அமைப்பு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். ஏற்கனவே ஒருவர் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் சித்திரை திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. வரும் 23ஆம் தேதி வரை இந்த திருவிழா நடைபெறவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
புகழ்பெற்ற மதுரை அருள்மிகு மீனாட்சியம்மன் திருக்கோவில் சித்திரை திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் விழாவில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட தங்க கொடிமரம் முன்பு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பிரியாவிடையுடன் எழுந்தருள நடைபெற்ற சிறப்பு பூஜைகளைத் தொடர்ந்து வேத மந்திரங்கள், மங்கள வாத்தியங்கள் முழங்கிட சித்திரை திருவிழா கொடியேற்றம் விமர்சையாக நடைபெற்றது. விழா கொடியேற்றத்துடன் இன்று துவங்கியதை அடுத்து சுவாமியும் அம்மனும் காலை மாலை என இரு வேளைகளிலும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வரும் நிகழ்வு நடைபெறுகிறது. விழாவின் முக்கிய நிகழ்வாக வரும் 19ஆம் தேதி இரவு மீனாட்சி பட்டாபிஷேகமும், 20ஆம் தேதி திக்கு விஜயமும், முக்கிய நிகழ்வான திருக்கல்யாண வைபவம் 21ஆம் தேதியும், திருத்தேரோட்டம் 22ஆம் தேதியும் நடைபெறுகிறது. விழாவின் சிகர நிகழ்ச்சியாக கள்ளழகர் வைகையாற்றில் இறங்கும் விழா வரும் 23ஆம் தேதி நடைபெறுகிறது. சித்திரை திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கிய நிலையில் மதுரை மாநகரம் விழா கோலம் காண தயாராகி வருகிறது. மதுரையிலிருந்து எஸ். ரகுராஜா.
தெற்காசிய நாடுகளில் நிலவும் பல்வேறு விஷயங்கள் குறித்து அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடன் ஜப்பான் மற்றும் பிலிப்பைன்ஸ் தலைவர்களுடன் ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனைக் கூட்டம் வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகையில் நடைபெற்றது. குறிப்பாக சீனாவுடனான எல்லைப் பிரச்சினைகள் குறித்து அப்போது விவாதிக்கப்பட்டதாக தெரிகிறது. இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்குப் பின் கூட்டாக வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்தோ பசிபிக் பகுதியில் நிலவும் அரசியல் சூழல் மற்றும் சர்வதேச சட்ட பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் அரியலூர் மாவட்டம் செந்துறையில் சிறுத்தை நடமாட்டம் காணப்பட்டதால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியேற வேண்டாம் என வனத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. அரியலூர் மாவட்டம் செந்துறையில் சிறுத்தை சுவரில் ஏறி குதிக்கும் காட்சி கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியுள்ளதை அடுத்து அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியேற வேண்டாம் என வனத்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். சிறுத்தையை பிடிப்பதற்காக தெர்மல் ட்ரோன் கேமராக்கள் பயன்படுத்தப்பட உள்ளதாகவும் 22 இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு வருவதாகவும் அரியலூர் மாவட்ட வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி, 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. கிர்கிஸ்தானின் பிஷ்கெக்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் 57 கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் உதித் வெள்ளிப் பதக்கம் வென்றார். 70 கிலோ எடைப்பிரிவில் அபிமன்யோவும் 97 கிலோ எடைப்பிரிவில் விக்கியும் வெண்கலப் பதக்கம் வென்றனர். மெக்சிகோ சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரித்விக் நிக்கி காலியந்தா இணை மற்றும் அர்ஜுன் கத்தே ஜீவன் நெடுஞ்செழியன் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. IPL cricket போட்டியில் தில்லி அணி இன்று லக்னோ அணியை எதிர்கொள்கிறது. லக்னோவில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. ISL கால்பந்து போட்டியில் ஹைதராபாத் இன்று கேரளா அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி ஹைதராபாத்தில் இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மக்களவைக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள 102 தொகுதிகளில் பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். மக்களவைக்கு மூன்றாவது கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ள 94 தொகுதிகளுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது. பெங்களூரு குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக மேலும் 2 பேரை தேசிய புலனாய்வு அமைப்பினர் கைது செய்துள்ளனர். தெற்காசிய நாடுகளில் நிலவும் பல்வேறு விஷயங்கள் குறித்து அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடன் ஜப்பான் மற்றும் பிலிப்பைன்ஸ் நாட்டு தலைவர்களுடன் ஆலோசனை நடத்தினார். ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி, 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.